நான் Dr.Shanthi Krishna Ragu from Ashwin Homeo Clinic. இன்னைக்கு நம்ம கிளினிக்கு சார் வந்து ஒரு குட் நியூஸோட வந்திருக்காங்க. சாருக்கு வந்து ரெண்டு கிட்னிலையுமே கல் இருந்துச்சு, பைலேட்ரல் ரீனல் கால்குலை இருந்துச்சு, சிம்பிள் கார்டிகல் சிஸ்ட் இருந்துச்சு, கிரேட் 1 ப்ராஸ்டோமெகாலி இருந்தது, ப்ராஸ்டேட்டிக் யூரித்ரல் கால்குலஸ் இருந்தது. இப்போ சார் வந்து திரும்பவும் டெஸ்ட் எடுத்துட்டு வந்திருக்காங்க. எல்லாமே கிட்னி ஸ்டோன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா நார்மல்னு வந்துருச்சு. மைல்டா சிஸ்ட் மட்டும் இருக்கு, பாக்கி எல்லாமே அந்த ப்ராஸ்டேட்டிக் ப்ராஸ்டோமெகாலி சரியாயிடுச்சு, prostatic urethral calculus, bilateral renal calculi எல்லாமே கம்ப்ளீட்டா சரியாயிடுச்சு. ஸோ அந்த ஹாப்பியான எக்ஸ்பீரியன்ஸை சார் நம்ம கூட ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புறாங்க. ஸோ இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கும் அது ஒரு உதவியா இருக்கும். மேம், நீங்க இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்கள் வரும்போது இதெல்லாம் காமிச்சு எங்களுக்கு சொன்னீங்க, அந்த நம்பிக்கையை கொடுத்துச்சு. அது மாதிரி மித்தவங்களும் பலனடையட்டும். அந்த ஹாப்பியான எக்ஸ்பீரியன்ஸை நம்ம எல்லாரும் கூடயும் ஷேர் பண்ணிக்கணும் விரும்புறாங்க. நம்ம சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நான் வந்து மேடம் எனக்கு ஸ்டோன் இருக்குன்ட்டு ரொம்ப கவலையோடு தான் வந்தேன். இது என்ன செய்யணும் அப்படின்னு பயத்தோடு தான் இருந்தேன்.
ம் ம்
இங்கே வந்து உங்கள்கிட்ட வந்து காட்டணும்னு நீங்கள் பார்த்தீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
பெயின் எல்லாம் சரியாயிடுச்சா? ம்
பெயின் இருக்குது, ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க, பெயின் போயிடுச்சு.
ம் ம்
அந்த ஸ்டோன் என்ன அடுத்த ஸ்கேன் சிடி ஸ்கேன் போது அந்த ஸ்டோன் எல்லாம் கிளியர் ஆச்சு சொன்னாங்க. அப்புறம் கொஸ்டின் சம்மந்தப்பட்டது ஒன்று சொன்னீங்க, அதுவும் இப்போ நல்லபடியாக நார்மலாக ஆச்சு சொன்னீங்க.
ம் ஆமா, கிரேட் 1 ப்ராஸ்டோமெகாலி இருந்துச்சு உங்களுக்கு, அதுவுமே கம்ப்ளீட்டா சரி.
அது நல்லபடியாக நார்மல் ஆச்சு. உங்கள் ட்ரீட்மெண்ட்டில் வந்து நல்லபடியாக நார்மல் ஆயிடுச்சு. எனக்கு அதெல்லாம் மொத்தம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் அதையும் வந்து உங்களுக்கு சொல்லிட்டு போவோம். மருந்து மற்றதுக்குன்னா வந்து வாங்கிட்டு சிஸ்டம் மட்டும் கொஞ்சோண்டு இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
ம்
அது எங்களுக்கு நீங்கள் சொல்லி தான் தெரியும். அதனால் லேட்டாக இருக்குது, அதுவும் சரியாக.
அது லைட்டா இருக்கு, அது கரைச்சிக்கலாம். ஏன்னா அது இன்னும் ஒரு 3 மாசம் தானே ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம், இன்னும் ஒரு 3 மாசத்துல அது சரியாயிடும்.
ஆமாம், 3 மாதம் 3 மாதத்துல கொடுத்து அதுவும் சரியாயிடும் நம்பிக்கை இருக்குது.
ம்
நீங்கள் இருக்க கொடுத்துக்கிட்டீங்க, இன்னும் சரியாயிடும். அப்போ இது இவ்வளோ தூரம் நல்லா இருக்கும்போது இது மட்டும் பெரிய இது இல்லை உங்களுக்கு.
அது இல்லாம நமக்கு வந்து ப்ராஸ்டேட்டிக் யூரித்ரல் கால்குலஸே சரியாயிடுச்சு.
இவ்வளோ பெரிய இதில் நீங்கள் அதுவும் சரியாயிடுச்சு.
அது வந்து கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்றது கொஞ்சம் இதான விஷயம்.
அது ஆமாம் சரி.
அதுவே சரியாயிடுச்சுன்ற போது எல்லாமே சரியாயிடும்.
இப்போ இந்த ஸ்டோனு சும்மா நல்லா கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னு தான் எனக்கு இன்னும் அந்த ரிப்போர்ட்லேயே வந்துருச்சு அது.
ஆமா, கம்ப்ளீட்டா சரியாயிடுச்சு. ஆமா.
அதனால வந்து உங்கள் ட்ரீட்மெண்ட்டில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு மேடம். இந்த மாதிரி கொடுத்தது இது மாதிரி பார்த்து எல்லாரும் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த இதை உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். நான் இது மாதிரி மக்கள் ரொம்ப பேர் போய் அங்கேயும் இங்கேயும் திணறிட்டு இருக்காங்க. என்ன செய்ய, நாங்கள் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருந்தோம். என்ன செய்யுது பயந்து போயிருந்தோம்.
ம்
நம்பிக்கையோடு உங்கள் வீடியோ பார்த்து வந்தோம். நீங்களும் அந்த நம்பிக்கை ஊட்டினீங்க. மிக்க ரொம்ப ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்க. நாங்களும் கண்டினியூ ஆனால் அதே நாங்களும் கண்டினியூவாக வந்தோம். உங்களை நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் கரெக்டாக வரணும்னு சொன்னீங்க.
ஆமா, கரெக்டா வந்தீங்க. நீங்க அவ்வளவு தூரத்துல இருந்து ஒவ்வொரு தடவையும் சென்னையில இருந்து நேர்லயே வந்தீங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் விட்டு விட்டு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அதனால தான் விடாமல் நாங்கள் எப்படி இருந்தாலும் எதையாவது அரேஞ்ச் பண்ணி நாங்கள் வந்து நாங்கள் உங்கள்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமா.
நாங்கள் அப்போ நல்லபடியான ரிப்போர்ட்டை பார்த்தோன்னா அதையும் உங்கள்கிட்ட பகிர்ந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி மக்கள் ரொம்ப அங்கே உள்ள டாக்டர்ஸே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ம் சொல்லிட்டாங்க.
சென்னையிலே வேறு சொல்லிட்டாங்க. அதனால் இன்னும் உங்க அது கரெக்டுன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து பேசிட்டு போவோம் தான் நாங்கள் வந்தோம்.
ம்
அதனால் மிக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பார்த்துட்டு ஜனங்களும் மற்றவங்களும் வந்து இந்த நம்பிக்கையோட தான் அவங்களும் என்ன செய்ய இது பண்ணிட்டு இருப்போம். அவங்களும் வந்து பார்த்து நல்லபடியாக சரியாக்கிட்டோம். அவங்கள்ட்ட நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஆனால் உங்களுக்கு காலத்துக்கு ஜென்மத்துக்கு எங்களை மறக்க முடியாத அளவுக்கு ஆக்கிட்டீங்க.
நன்றி நன்றி.
அதேமாதிரி நாங்கள் மறக்க மாட்டோம் உங்களை. இதுமாதிரி மேலும் நீங்களும் நல்லா சிறந்து நல்லபடியாக சிறப்பாக நீங்களும் இருக்கணும். உங்களே நாங்கள் வாழ்த்துக்கிறோம்.
எல்லாரும் நல்லா வரணுன்றதான் எங்களோட ஆசை.
எல்லாம் நல்லா இருக்குன்னு உங்கள் ஸ்டாஃபும் எல்லாம் நல்லபடியாக எல்லாம் இது பண்ணுறாங்க, எல்லாம் பேசுகிறாங்க.
கடவுள் ஆசீர்வாதத்துல எல்லாரும்.
அதெல்லாம் எல்லாம் நீங்களும் எல்லாம் அழகாக பேசுறீங்க, எல்லாம் நல்லபடியாக இருக்கீங்க. அதனால் எனக்கு அதே சந்தோஷமாக இருக்கு மேடம்.
ஓகே சார், நன்றி sir.
Okay, okay, thank you.